على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியார்களே, கனவான்களே, உங்களுக்கு தெரியும், தற்காலத்தில் கடந்த சில நாட்களாக எங்களது பகுதியில் அதிகரித்து வருகின்ற வீதி விபத்துக்கள், அதன் பின்னணியில் ஏற்படுகின்ற பல்வேறு வகையான இழப்புக்கள், பிரச்சினைகள் சமூக மட்டத்தில் மிக பெரும் தாக்கத்தை செலுத்தி வருகிறது. சமூக மட்டத்திலே பல்வேறு வகையான பிரச்சினைகளுக்கு அது வழிகோலுகின்றது. அந்த வகையில் இது சம்பந்தமான ஒரு தெளிவை நாங்கள் முன்வைக்க வேண்டும் என்று பல தரப்பினரும் எங்களிடம் வேண்டிக் கொண்டார்கள். அக்கரைப்பற்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியும் இது சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை மக்களுக்கு செய்யுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அந்த வகையில் இஸ்லாம் பாதை ஒழுங்கு, போக்குவரத்து விதிகள் சம்பந்தமாக என்ன சொல்லுகின்றது என்பதனை முஸ்லிம்களாக நாம் ஒவ்வொருவரும் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியது கட்டாய கடமையாக இருக்கும். எங்களில் பலரும் நினைக்கிறார்கள், இந்த சட்டத்திட்டங்கள், இந்த விதிமுறைகள் பாதுகாப்பு தரப்பினரால் அல்லது இந்த அரசினால் சொல்லப்படுவது, இதனை நாம் பேண வேண்டிய அவசியமில்லை, இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது என்பது போல பலரும் நடந்து கொள்கிறார்கள். இது இஸ்லாத்தை கொச்சைப்படுத்துகின்ற, இஸ்லாத்தை கேள்விக்குட்படுத்துகின்ற மிக மோசமான நிலை என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம் பேண வேண்டிய பாதை ஒழுங்கு, ஒரு முஸ்லிம் கடைபிடிக்க வேண்டிய பிரயாண ஒழுங்குகள் என்பது ஒரு முஸ்லிமுடைய ஈமானோடு சம்பந்தப்பட்டது, ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை கோட்பாட்டோடு சம்பந்தப்பட்டது என்பதனை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கி இருக்கிறார்கள். இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், எங்களது மக்களுக்கு சொல்ல வேண்டும். ஒரு ஹதீஸ் ஈமான் பற்றி, அதாவது நான் ஒரு முஸ்லிம் என்று சொல்லி பெருமைப்பட்டுக் கொள்கின்ற ஈமானிய கோட்பாடு பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற ஹதீஸில் இப்படி சொன்னார்கள்: ஈமான் என்பது 70 சொச்சம் கிளைகளை கொண்டது, அதில் மிகச் சிறந்தது கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ். அதில் ஆக தரம் குறைந்த தரத்தில் உள்ளது பாதைகளிலே மனிதர்களுக்கு இடையூறு தருகின்ற கல் முள் போன்றவற்றை அகற்றுவது. பாருங்கள், அது எங்களது ஈமானோடு நம்பிக்கை கோட்பாட்டோடு சம்பந்தப்பட்ட விடயம். சகோதரர்களே, ஒரு முறை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், பாதை ஓரங்களிலே நீங்கள் இருந்து பேசிக் கொண்டிருப்பதை நான் எச்சரிக்கின்றேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் அப்படி பேச வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுகிறோம். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாதைகளிலே நீங்கள் குழுமி இருப்பதாக இருந்தால் 4 விடயங்களை செய்ய வேண்டும். ஒன்று, நீங்கள் உங்களது பார்வைகளை தாழ்த்திக் கொள்ள வேண்டும், ஹராமான விடயங்களை பார்ப்பதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நீங்கள் பாதையிலே பயணிக்கின்ற பாதசாரிகளுக்கு எவ்விதமான தீங்கையும் செய்யக்கூடாது. மூன்றாவது, அங்கு பாதசாரிகள் சலாம் சொல்கின்ற பொழுது அதற்கு பதில் சொல்ல வேண்டும். நான்காவது, நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். சகோதரர்களே, இஸ்லாம் பாதை ஒழுங்கு சம்பந்தமாக எமக்கு சொல்லித் தருகின்ற அடிப்படை, இந்த அடிப்படைகள் இன்று முற்று முழுதாக மீறப்படுகின்றது. கடந்த சில காலமாக நாம் ஒரு விடயத்தை பார்க்கிறோம். குறிப்பாக மோட்டார் வாகனத்திலே பயணிக்கின்ற சகோதரர்கள், குறிப்பாக வாலிபர்கள், பதின் வயதினர்கள், மோட்டார் வண்டி ஓடுவதற்கு அனுமதி பத்திரம் இல்லாதவர்கள் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு 2-3 பேர்களாக ஓடி பாரிய விபத்துகள் இந்த ஊரிலே ஏற்படுகின்றது. அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்ற பொழுது அங்கு பல்வேறு வகையான பிரச்சினைகள் ஏற்படுகின்றது. பகுதி நேர வகுப்புகளுக்கு, பாடசாலைகளுக்கு பெண் குழந்தைகளை அனுப்ப முடியாத சூழ்நிலை ஏற்படுகிறது. இது சமூக மட்டத்திலே பல பிரச்சினையை தோற்றுவித்திருக்கிறது. இந்த பிரச்சினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால் இதில் நாம் ஓர் அழகான நடைமுறையை கைக்கொள்ள வேண்டும். இந்த நாட்டுடைய சட்டத்திட்டத்தை பேணுவது ஒவ்வொருவருக்கும் கடமை. சகோதரர்களே, குறிப்பாக ஒரு சிறுபான்மை சமூகமாக இந்த நாட்டிலே, இலங்கை நாட்டிலே வாழுகின்ற சிறுபான்மை சமூகத்தினர் நாட்டை நேசிப்பதில்லை, நாட்டுடைய சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதில்லை என்கின்ற ஒரு பொய்யான குற்றச்சாட்டு இருக்கிறது. இந்த குற்றச்சாட்டிற்கு எங்களில் சிலர் செய்கின்ற வேலைகள் உரம் சேர்ப்பது போன்றிருக்கின்றது. நாம் இந்த நாட்டிலே ஒரு தஅவா சமூகமாக, ஒரு முன்மாதிரியான சமூகமாக மாற வேண்டும், வாழ வேண்டும். குறிப்பாக போக்குவரத்து விடயங்களில் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தலைக்கவசம் இல்லாமல் மிக பயங்கரமாக ஒலி எழுப்பிக் கொண்டு பாதையில் செல்பவர்களுக்கு பல்வேறு வகைகளிலும் வழிகளிலும் இடைஞ்சலாக பயணம் செய்கின்ற நிலையை இந்த ஊரிலிருந்து அகற்ற வேண்டும். இந்த ஊரவர்கள் அதற்கு முன்வர வேண்டும். இப்படி சட்டத்திற்கு முரணாக செயற்படுபவர்களை ஊர் சேர்ந்து பிடித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். இதற்கு ஒரு முடிவு வேண்டும் சகோதரர்களே. அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வை நாங்கள் எங்களால் முடியுமான அளவு, எங்களுக்கு ஒரு எல்லை இருக்கிறது, அந்த எல்லைக்குள் செய்யலாம். எனவே இந்த விடயத்தில் நாம் கரிசனை செலுத்த வேண்டும். முக்கியமாக இதில் கடைபிடிக்க வேண்டிய விடயம், எக்காரணம் கொண்டும் வாகனம் ஓட்டுவதற்கு அனுமதி பத்திரம் இல்லாதவர்களுக்கு வாகனத்தை கொடுக்க வேண்டாம். உங்களது பிள்ளைகள், உங்களது சிறுவர்கள், இவர்களுக்கு உங்களது மோட்டார் வண்டியை நீங்கள் கொடுக்க வேண்டாம். முதலாவது விடயம். அவர் ஓடுவதற்கு தகுதியானவராக இருந்தாலும் தலைக்கவசமின்றி மோட்டார் சைக்கிளை ஓட்டுவதற்கு அனுமதி அளிக்க வேண்டாம். இரண்டாவது விடயம். மூன்றாவது, உங்களது மகன் வாகனம் ஓட்டுவதற்கு, மோட்டார் வண்டி ஓட்டுவதற்கு தகுதியானவர், உங்களது மோட்டார் வண்டியை தலைக்கவசத்துடன் தான் எடுத்துச் செல்கிறார் என்றாலும் அவருடன் பயணிக்கின்ற நண்பர்கள் யார் என்பதை நீங்கள் கவனியுங்கள். இதில் பாரிய பிரச்சனை இருக்கிறது. 3 பேர் ஒரு மோட்டார் வண்டியில் பயணிக்கிறார்கள். நண்பர்கள் அவர்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை என்றால் உங்களது குழந்தைகள் அழிந்து விடுவார்கள். அந்த விடயத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மூன்றாவது விடயம். அடுத்த விடயம், இது ஒரு மிக முக்கியமான விஷயம். 6 மணிக்கு பிறகு ஒரு மோட்டார் வண்டியை, ஒரு வாகனத்தை ஓட்டுவதற்கு எனது மகனிடம் வாகன அனுமதி பத்திரம் இருக்கிறது, தகுதியானவர் தான் என்றாலும் 6 மணிக்கு பிறகு அவர்கள் மோட்டார் சைக்கிள் ஓட்டுவதற்கு அனுமதிக்க வேண்டாம். மாலை 6 மணிக்கு பிறகு இரவு நேரங்களில் மோட்டார் சைக்கிளை எடுத்துக்கொண்டு சகோதரர்களே 2, 3, 3 பேர்களாக அந்த சைரன் சத்தத்தையும் அதிகப்படுத்திக் கொண்டு ஓடுகின்ற நிலை மிக மோசமாக இன்று மாறி வருகிறது. பலர் அநியாயமாக பாதிக்கப்படுகிறார்கள். பயங்கரமான சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த ஊரவருக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி, இது ஊர் தழுவிய ஒரு நிகழ்வு. பலரும் இதனை இந்த நேரலையின் ஊடாக பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். மதிப்புக்குரிய பெற்றோர்களே, இதனை கட்டுப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு உங்களது கைகளில் இருக்கிறது. உங்களது குழந்தைகளின் கைகளுக்கு, உங்களது பிள்ளைகளின் கைகளுக்கு மோட்டார் வண்டியை கொடுக்க வேண்டாம். கடந்த சில நாட்களில் ஏற்பட்ட விபத்துக்கள் பாரிய இழப்பை தந்திருக்கின்றது. பலரும் திட்டி தீர்க்கிறார்கள். சகோதரர்களே, ஒரு பிள்ளை வாகன விபத்தின் மூலம் இறந்து விடுகிறார். எமது அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டும், வாலிபர்களை பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த அறிவுறுத்தல்களை அவர்களுக்கு சொல்லுங்கள், இந்த செய்தியை கொண்டு சேருங்கள். உங்களது வாலிபர்களை அல்லாஹ் எங்களுக்கு அமானிதமாக தந்த எங்களது பிள்ளைகளை நாம் பாதுகாப்போம், முறையாக அவர்களை நெறிப்படுத்துவோம், அவர்களை வழிப்படுத்துவோம். இதில் பாதுகாப்பு தரப்பினர், போலீஸ் உத்தியோகத்தர்கள் இனி கடுமையான நடவடிக்கை எடுக்கப் போவதாக சொல்லி இருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்தில்லை. நாம் ஒரு அனர்த்தத்திற்கு உட்பட்டதற்கு பிறகு எதுவும் செய்ய முடியாமல் போய்விடும். இந்த நிகழ்வுக்கு அவர்களும் வருவதாக இருந்தார்கள்.
நான் நினைக்கின்றேன், துரதிருஷ்டவசமாக ஏதோ நிகழ்வினால் அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. இந்த செய்தியை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் நாங்கள் இதனை ஏற்பாடு செய்தோம். அக்கரைப்பற்றின் அனைத்து பள்ளிவாசல்களிலும் இன்று இந்த தலைப்பில் ஹுத்துபா ஓதி ஒரு விழிப்புணர்வு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த செய்தியை எங்களது தலைமுறையினருக்கு கடத்திச் செல்வோம் என்று கூறி, ஒத்துழைப்பு வழங்கியமைக்கு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரல் ஜஸா. வீதி ஒழுங்கு சம்பந்தமாகவும் எமது நாட்டில், எமது பிராந்தியத்தில் அன்றாடம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விபத்துக்கள், அதனுடைய விபரீதங்கள் சம்பந்தமாக எமது அக்கரைப்பற்று ஜம்மியத்துல் உலமா ஏற்பாடு செய்த இந்த நிகழ்வு இனிதே நடைபெற்றிருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். உண்மையில் இந்த நிகழ்வு பற்றி எமது அனைத்து ஜும்மா பள்ளிவாசல்கள், தைக்கா பள்ளிவாசல்கள், அக்கரைப்பற்றில் உள்ள அனைத்து பாடசாலைகள், பாடசாலை மாணவர்கள், அதிபர்கள், ஆசிரியர்கள், அதே போன்று எமது பிராந்தியத்திலே இருக்கின்ற பிரதேச செயலகம், மாநகர சபை, அக்கரைப்பற்று போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து சிறப்பிப்பதாக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டு இனிதே நிறைவு பெற்றிருக்கின்றது. வல்ல ரஹ்மான் எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக என்று பிரார்த்தித்து, இந்த நிகழ்வை உலகறியச் செய்வதற்காக இங்கு வருகை தந்த எங்களுடைய மீடியா சகோதரர்களுக்கும் எங்களுடைய அக்கரைப்பற்று ஜம்மியத்துல் உலமா சபை சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த நிகழ்வை எமது பட்டின பள்ளிவாசல் வளாகத்திலே ஏற்பாடு செய்வதற்கு எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எமது பட்டின ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாக சபை உறுப்பினர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் எமது அக்கரைப்பற்று ஜம்மியத்துல் உலமா சபை சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகின்றோம். அல்லாஹு தஆலா எம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக என்று பிரார்த்திக்கின்றோம். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, வ அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.